அண்டமும் அகிலமும் பிண்டமும் பிதர்களும் குருவும் வேலும் துணை. வணக்கம். இன்று சூரியன் இருக்கக்கூடிய ஸ்தானத்தை பற்றி பார்க்கலாம். 10 11 3 அன்றும் பகருமோராரில் பகலவன் நிற்க எத்தி பணம் வரிப்பானாம் செம்மன் இதமாக வாழுவான் விதி தீர்க்கம். சூரியனானது 10ஆம் இடம், 11ஆம் இடம், 3 மற்றும் 6இல் நிற்கும் பொழுது அவன் மற்றவரிடமிருந்து அதிகார துணையோடு பேசி தனது செல்வத்தை எடுத்துக்கொள்வான், அதாவது பணத்தை பறித்து கொள்வான். அவற்றை கொண்டு இதமாக வளமாக வாழ்கின்றான். அவனுக்கு விதியும் தீர்க்கமாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் வாழ்வதும் அல்லாமல் பின்னும் வளமான புத்திரர் அரசனால் லாபம் தாழ்வு வராது குடியில் செம்மன் தாயாதி சத்துரு பங்கம் சொல். அப்படி அவன் வாழ்வது மட்டுமல்லாமல் அவனுக்கு நல்ல புத்திரர்களும் அமைகிறார்கள். அரசனால் லாபம் கிடைக்கின்றது. அவன் இருக்கக்கூடிய குடும்பத்தில் தாழ்வு நிலை என்பது இருக்காது. மேலும் தாய்வழி சொந்தங்கள் அவருக்கு பகையாக ஆகின்றது. மேலும் பார்க்கும்போது பங்கம் 12 3 அன்றும் பஞ்சமம் பாக்கியம் 2 7 கதிரும் அங்கத்தில் காந்தலும் உண்டு செம்மன் அதிர்ஷ்டவானாம் நித்திரை கனவும் காண்பான். இந்த சூரியன் 12ஆம் இடம், 1ஆம் இடம், 5ஆம் இடம், பாக்கியம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடம், 2ஆம் இடம், 7இல் இருக்கும்போது அவன் உடம்பிலே சூடு உஷ்ணம் சம்பந்தமான தேக ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அவனுக்கு அதிர்ஷ்டம் கைகூடி நிற்கும். அவன் தூங்கிக் கொண்டு இருந்தால் கனவு காண்பவை அதிகமாக இருக்கும். சிறிது நேரத்திலே தூங்கி விடுவான். தூங்கும்போது கூட கனவு வந்து கொண்டே இருக்கும். அதோடு மட்டுமில்லாமல் கனவும் கண்ணோயும் சிறங்கு கடும் துஷ்டன் கொலை ஈனர் பகையுமே உண்டாம். மனதில் நினைத்தது முடியும் பூவில் மகத்தான கதிர்நிலை அறிந்து சொல் என்று இந்த பாடல் இருக்கிறது. இந்த கனவோடு மட்டுமில்லாமல் அவனுக்கு கண்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடும், சிரங்கு நோய் வரக்கூடும். அவன் கடு துஷ்டனாக இருக்கின்றான். அதாவது ஒரு பாவியாகவே அவன் ஆகிவிடுகிறான். மற்றவர் இவனை கண்டு அஞ்சி நடுங்கும் குணத்தை பெற்றிருக்கின்றார். அதனால் மற்றவருக்கும் இவருக்கும் பகைகள் உண்டாகிறது. ஆனால் அவர் நினைப்பது ஈடேறிவிடக்கூடிய நிலை இருக்கிறதாம். இவற்றையெல்லாம் இந்த சிறப்பான கதிரவனை கொண்டு நாம் அறிந்து சொல்ல வேண்டும்.
ஆக சூரியனானது 10, 11, 3, 6 இருக்கும்போது நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய நிலை இருக்கின்றது. அதே போன்று 12, 1, 5, 9, 2, 7 இந்த சூரியன் இருக்கும் பொழுது பாக்கியம் என்பது குறைபாடு ஏற்படுகிறது. உடலில் நோய் நொடிகள் ஏற்படுகின்றது. பல உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருகிறது. ஆனால் அவன் அதிர்ஷ்டம் இருக்கின்றான், அதிர்ஷ்டம் பெற்றவனாக இருக்கின்றான். ஆனால் மற்றவரை கண்டு இவர் மீது பகை உண்டாகும் அளவிற்கு அவனது வாழ்நிலை இருக்கும். நன்றி.